மணியோட அம்மா ஃபஸ்ட்டு வரும்போது கொஞ்சம் ரிசர்வ்டாக இருந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் உட்காந்து கேஷுவலாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் ரவீனாவுமே பக்கத்தில் உட்காந்து பயங்கரமாக அவங்கள போட்டு வாங்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். எப்போ ஊருக்கு கிளம்புறீங்க அப்படி இப்படின்னு விக்ரம் கேட்டுட்டு இருக்கும்போது, அம்மா அவன் போட்டு வாங்குறாமா அப்படின்னு சொல்லி மணி சொல்கிறாரு. இருந்தாலும் அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. ரவீனா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, என்னை கூப்பிட்டு கூப்பிட்டு திட்டுவார், அதெல்லாம் பார்ப்பீங்களாமா அப்படின்னும் போது, ஆ நான் பார்த்துருக்கேன் அப்படின்னு கேஷுவலாக சொல்கிறாங்க. ரவீனாக்கு ஒரே இது, ஐயோ பார்ப்பீங்களா அதெல்லாம் வருதா அப்படின்னு சொல்லி மணி ஆச்சரியத்தில் கேட்குறான். எல்லாமே வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க. அண்ட் மணியை பற்றி தான் ரொம்பவே ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. ஏன்னா ரொம்பவே ஒல்லியாயிட்டான், சரியாக சாப்பிட்லன்னா அவன் அப்படி தான் ஆயிடுவான், ஷோஸ் அந்த மாதிரி ஏதாவது வெளில போனால் அப்படி தான் ஆயிடுவான், அப்புறம் வீட்டுக்கு பெங்களூர் வந்தானா நார்மல் ஆயிடுவான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அண்ட் 8 வாரங்கள் கண்டினியூஸாக நாமினேஷனில் வந்தார் இல்லையா, அப்போல்லாம் நான் லாஸ்ட் டைம்லாம் நினச்சேன் கண்டிப்பாக வெளில வந்துடும், அவ்வளோதான் கதை முடிஞ்சதுன்னு நினச்சேன். ஆனால் ஓரளவுக்கு எப்படியோ கொண்டு வந்துட்டார். அப்புறம் கேப்டன்சிலாம் செம்ம சூப்பராக இருந்தது, அதை நான் ரெண்டாவது தடவை காலையிலேயும் உட்காந்து பார்த்தேன் அப்படின்ற மாதிரி அவங்க அம்மா சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் மணி அவர்கள் வந்து விக்ரமை வந்து கல்லூரி மங்கமாய்வேன் அப்படின்னும் போது, நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே சொல்லிக்கலாம், நான் அதை சொல்லக்கூடாது, என் பசங்களே நான் கல்லூரி மங்கம் அப்படின்னு சொல்லக்கூடாது, வேணா உஷாருன்னு சொல்லலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க அவங்க அம்மா. அண்ட் இன்னொன்று சொல்கிறாங்க என்னென்னா, மணிச்சந்திரா அம்மா வந்தாங்க இந்த மாதிரிலாம் ஏதோ பேசிட்டு போயிட்டாங்க அப்படின்னு தேவையில்லாமல் பேர் ஏன் கெடணும் அப்படின்றாங்க. அதுக்கு என்னம்மா யார் என்ன நினைக்க போகிறான்னு அர்ச்சனா சொல்கிறாங்க. நீங்கள் நினைக்க மாட்டீங்கம்மா அப்படின்னு, ஓ புரியுது புரியுது அப்படின்றாங்க. ரவீனா கொஞ்சம் ஓரளவுக்கு ஓகேவாயிட்டாங்க. அந்த கிரிஞ்சி ஜோக்கெல்லாம் இன்னும் விடலை, அவங்கள்ட்டே போட்டு வாங்கிட்டு இருக்காங்க. அண்ட் மணி இன்னும் கொஞ்சம் லைட்டாக இதில் தான் இருக்கார், பதட்டத்தில் தான் இருக்கார், ஏதாவது சொல்லிடுவாங்களோ அப்படின்ற மாதிரி. அடுத்து நிக்சனோட அப்பா வந்து பயங்கரமாக களை கட்ட போகிறாரு. இந்த மாதிரி அப்டேட்ஸ் என்ன சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.